பொதுக்காலத்தினுடைய பதினாறாவது வாரத்திலே வருகின்ற புதன்கிழமையாகிய இன்றைக்கு தரப்பட்டிருக்கின்ற இறை வார்த்தை விடுதலை பயண நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்டறிவோம்.
நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழியப் போகிறேன். விடுதலை பயண நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து மற்றும் ஒன்பது முதல் பதினைந்து முடிய. அந்நாட்களில் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் ஏலிமிலிருந்து புறப்பட்டு ஏலிம், சீனாய் இவற்றிற்கு இடையேயுள்ள சீன் பாலை நிலத்தை வந்தடைந்தனர். இவர்கள் எகிப்து நாட்டினின்று வெளியேறி வந்த இரண்டாம் மாதம் பதினைந்தாம் நாள் அது. இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பினர் அனைவரும் அந்த பாலை நிலத்தில் மோசேக்கும் ஆரோனுக்கும் எதிராக முறுமுறுத்தனர். இஸ்ரேல் மக்கள் அவர்களை நோக்கி, இறைச்சி பாத்திரத்தின் அருகில் அமர்ந்து அப்பம் உண்டு நிறைவடைந்து எகிப்து நாட்டிலேயே ஆண்டவர் கையால் நாங்கள் இறந்திருந்தால் எத்துணை நலமாயிருந்திருக்கும். ஆனால் இந்த சபையினர் அனைவரும் பசியால் மாண்டு போகவோ இப்பாலை நிலத்திற்குள் நீங்கள் எங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்றனர். அப்போது ஆண்டவர் மோசேயை நோக்கி, இதோ பார், நான் உங்களுக்காக வானத்திலிருந்து அப்பத்தை பொழியப் போகிறேன். மக்கள் வெளியே போய் தேவையானதை அன்றன்று சேகரித்து கொள்ள வேண்டும். என் கட்டளைப்படி நடப்பார்களா இல்லையா என்பதை நான் இவ்வாறு சோதித்தறிய போகிறேன். ஆனால் ஆறாம் நாளில் நாள்தோறும் அவர்கள் சேகரித்து வந்ததை விட இரு மடங்கு சேகரித்து தயாரித்து வைத்து கொள்ள வேண்டும் என்றார். மோசே ஆரோனிடம், நீர் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் நோக்கி ஆண்டவர் திருமுன் அணுகிச் செல்லுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் முறுமுறுப்புகளை கேட்டுள்ளார் என்று சொல்லும் என்றார். அவ்வாறே ஆரோனும் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் நோக்கி பேசிக் கொண்டிருக்கையில் அவர்கள் பாலை நில பக்கமாய் திரும்பினார்கள். அப்போது ஆண்டவரின் மாட்சி மேகத்தில் தோன்றியது. ஆண்டவர் மோசேயை நோக்கி, இஸ்ரேல் மக்களின் முறையீடுகளை நான் கேட்டுள்ளேன். நீ அவர்களிடம், மாலையில் நீங்கள் இறைச்சி உண்ணலாம், காலையில் அப்பம் உண்டு நிறைவடையலாம். நானே உங்கள் கடவுளாகிய ஆண்டவர் என்பதை இதனால் நீங்கள் உணர்ந்து கொள்வீர்கள் என்று சொல் என்றார்.
மாலையில் காடைகள் பறந்து வந்து கூடாரங்களை மூடிக்கொண்டன. காலையில் பனிப்படலம் கூடாரத்தைச் சுற்றி படிந்திருந்தது. பனிப்படலம் மறைந்தபோது பாலை நிலப்பரப்பின் மேல் மென்மையான தட்டையான மெல்லிய உறைபனி போன்ற சிறிய பொருள் காணப்பட்டது. இஸ்ரவேல் மக்கள் அதை பார்த்துவிட்டு ஒருவரை ஒருவர் நோக்கி மன்னா என்றனர். ஏனெனில் அது என்ன என்று அவர்களுக்கு தெரியவில்லை. அப்போது மோசே அவர்களை நோக்கி, ஆண்டவர் உங்களுக்கு உணவாக தந்த அப்பம் இதுவே என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. திருப்பாடல் எழுபத்தி எட்டு. ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார்.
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 தம் விருப்பம் போல் உணவு கேட்டு வேண்டுமென்றே இறைவனை சோதித்தனர். அவர்கள் கடவுளுக்கு எதிராக இவ்வாறு பேசினார்கள், பாலை நிலத்தில் விருந்தளிக்க இறைவனால் இயலுமா என்றனர்.
ஆண்டவர் அவர்களுக்கு வானத்து உணவை வழங்கினார். அல்லேலூயா, அல்லேலூயா. இறைவனின் வார்த்தையே விதையாம். அதை விதைப்பவர் கிறிஸ்துவே. அவரை கண்டடைபவர் எல்லாம் என்றென்றும் நிலைத்திருப்பர். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு நற்செய்தி பதிமூன்றாம் பிரிவு முதல் ஒன்பது இறைவாக்குகள். அக்காலத்தில் இயேசு வீட்டிற்கு வெளியே சென்று கடலோரத்திலே அமர்ந்தார். மக்கள் பெருந்திரளாய் அவரிடம் ஒன்று கூடி வந்தனர். ஆகவே அவர் படகிலே ஏறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவருமே கடற்கரையிலே நின்று கொண்டிருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை குறித்து அவர்களோடு அவர் பேசினார். விதைப்பவர் ஒருவர் விதைக்கச் சென்றார். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கி விட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண்ணில்லா பாறை பகுதியிலே விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவிலே முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேறில்லாமையினால் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளின் இடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிட்டன. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்திலே விழுந்தன. அவற்றுள் சில நூறு மடங்காகவும் சில அறுபது மடங்காகவும் சில முப்பது மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்றார்.
கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
வாழ்விலே நாம் பெற வேண்டிய ஒரு நல்ல அற்புதமான எண்ணம், நான் பலன் கொடுக்கின்ற பயன் தருகின்ற விளை நிலமாக நான் என்னை பண்படுத்தி இருக்கின்றேனா என்கின்ற இந்த கேள்வியை கேட்டு பார்க்கவே நாம் அழைக்கப்படுகின்றோம். பயன் கொடுக்கின்ற பலன் கொடுக்கின்ற விளை நிலமாக நாம் நம்மை பண்படுத்தி கொள்ளவே காலங்கள் நமக்கு தரப்படுகின்றது. ஏனென்றால் இந்த காலங்களிலே நாம் நம்மையே ஆயத்தப்படுத்தி, நம்மையே பண்படுத்தி, நம்மையே சீர் செம்மைப்படுத்தி கொண்டால் மாத்திரமே நாம் எதிர்நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கின்ற, காத்திருக்கின்ற அந்த நிலையான பேரின்ப வாழ்வை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை. அன்றைக்கு மன்னாவை உணவாக கொடுத்தார். ஆனால் இன்றைக்கு பெயர் தெரியாத ஒரு கோதுமை அப்பத்தை அவர் நமக்கு உணவாக தரவில்லை. நாம் தெரிந்திருப்பது போல, அறிந்திருப்பது போல தன்னையே உணவாக நம் எல்லாருக்குமே கொடுக்கின்றார். தன்னையே உணவாக கொடுக்கின்ற இறைவன் நம்மிலே தங்கியிருந்து நம்மை நாம் நம்முடைய வாழ்விலே அவரோடு இணைந்து நம்மை சீர் செய்ய முற்படுகின்ற பொழுது, அவருக்கு நம்மை ஒப்பு கொடுத்து அவரை அனுமதிக்க முற்படுகின்ற பொழுது அவர் நம்மை நல்லதொரு விளைநிலமாக மாற்றுகின்றார். பயன் கொடுக்கின்ற, பலன் தருகின்ற ஒரு நல்ல விளைநிலமாக மாற்றுகின்றார். இத்தகைய ஒரு நல்ல அற்புதமான எண்ணத்தை இந்த நாளிலே நாம் பெற்றுக்கொண்டு, எத்தனை மடங்கு, முப்பது மடங்கா, அறுபது மடங்கா, நூறு மடங்கா நான் பயன் கொடுத்து கொண்டிருக்கின்றேன். வாழ்விலே வயது ஏற ஏற என்னுடைய பக்குவமும் பலன் தருகின்ற அந்த தன்மையும் அதிகரித்து கொண்டே போக வேண்டும் என்பதுதான் உண்மை. வயது பெருக பெருக விளைச்சலை குறைத்து கொண்டு போவது என்பது அழகு அல்ல, அதனை அதிகரித்து கொண்டு போவதுதான் சிறப்பானது. எனவே முப்பது மடங்காய் இருந்த நான் அறுபது மடங்காக, இன்னும் எழுபது, எண்பது, தொண்ணூறு, நிறைவாக நூறு மடங்கு பலன் கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த வைராக்கிய உணர்வுகளோடு நாம் நம்முடைய வாழ்வை செம்மைப்படுத்தி கொள்ள, இறைவா என்னிலே தங்கியிருந்து உம் ஆவியை எனக்கு கொடையாக கொடுத்து என்னை ஆசீர்வதியும் என்கின்ற இந்த வேண்டுதலோடு இனிய நாளாக இந்த நாளை நாம் ஆற்றுவோம். எம்மோடு தொடர்ந்து இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை வரவேற்கின்றோம். ஆமென்.